குகேஷ் வின் பண்ணதுக்கு நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு ஒரு கவுன்சிலிங் காயின்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு, சேர் எல்லாத்தையும் ப்ராப்பரா இதெல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டு அது ஒரு ஒரு போவாங்க.
கண்டிப்பா. ஆமா, ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு யாருக்கோ ஒரு டோர் கூட திறந்து ஹோல்ட் பண்ணிருப்பாரு.
எஸ், பண்ணிட்டு அவங்க போறாங்கல்ல.
ம், ம்.
என் வீட்ல என்னோட 10 வயசு பையன் இன்னும் அவனோட ஸ்கூல் பேக்கே எடுத்து ஒழுங்கா அடுக்க மாட்டேங்கிறான். குகேஷ் 10 வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தான்னு இவங்க போய் பார்த்திருப்பாங்களா? social media ல வர ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றதோ இல்லை எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றதோ parents கிட்டேருந்து நிறைய வருது because of peer pressure. நம்ம வந்து comparison பண்றது கிடையாது அப்படின்றது தான் நிறைய parents சொல்றாங்க. ஆனா அங்க நடக்கிறதே கிடையாது.
ஓகே. ம்.
நம்மள மீறி நம்ம கம்பேர் பண்றோம். டிவியில வந்து ரியாலிட்டி ஷோஸ் நடக்குதா, அதுல நிறைய பேர் நல்லா பாடுறாங்க, நல்லா ஆடுறாங்க. சின்ன சின்ன இன்ஃப்ளூயன்சர் நம்ம இப்ப இன்ஸ்டாகிராம்லயும் அதெல்லாம் பாக்குறோம்ல, இது எல்லாமே நம்மள மீறி நம்ம குழந்தைங்க கிட்ட நம்ம திணிக்கிறோம், எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
ஆமா. திணிக்கிறோம்.
ஆனா அந்த இடத்துல குழந்தைக்கு எது நல்லா வரும்ன்றத ஃபேமிலியா வந்து நிறைய பேர் யூடியூப் சேனல் ரன் பண்றாங்க.
ம்.
அதுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இந்த இடத்துல என்ன பண்றாங்க, அவன் பாரு அதெல்லாம் பண்றான்ல, நீ கொஞ்சம் ட்ரை பண்ண, உடனே அதை video ரெக்கார்ட் பண்ணி போட்டுற வேண்டியது.
ம்.
அதுல பாசிட்டிவா கமெண்ட்ஸ் வந்தா பரவாயில்ல, நெகட்டிவா கமெண்ட்ஸ் வரும்போது நம்ம திருப்பி நம்ம குழந்தைங்க கிட்ட போய் என்ன பண்றோம், திருப்பி எக்ஸ்பெக்ட் பண்றோம், திருப்பி நம்ம ப்ரெஷர் பண்றோம், அவங்களோட ஒரிஜினாலிட்டியை நம்ம மாத்துறோம்.
கண்டிப்பா.
எல்லா கிட்ஸுமே நல்லா படிக்கிறாங்க. ஒரு குழந்தை வந்து ஃபுட்பால் நல்லா பண்றாங்கன்னா, ஒரு குழந்தை கிரிக்கெட் நல்லா பண்றாங்க. பட் எல்லாருமே எல்லாத்துலயுமே சூப்பரா தான் இருக்காங்க. இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ் ஆகுது, ஆப்போசிட்ல அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எங்கேயாவது வந்து ஷைன் ஆயிட்டாங்க அப்படின்னா உடனே வந்து இந்த இடத்துல நம்மளோட குழந்தைய வந்துட்டு ஒரு comparison பண்ணுவோம்.
ம், ம். ஒரு comparison.
comparison தான் இருக்கிறதுலே வந்துட்டு ஃபர்ஸ்ட் எனிமி parenting. எப்போ வந்து நம்ம comparison பண்றோமோ அந்த இடத்துல நம்ம குழந்தைங்கள நம்மளை விட்டு விலகி போறாங்க, அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கம்மியாகுது, அவங்களோட ஒரிஜினாலிட்டி மாறுது. இப்ப ஒரு குழந்தைக்கு வந்து ஆர்ட் நல்லா வரும் அப்படின்றது இது மாதிரி comparison பண்ணிட்டு நம்ம வந்தோம் அப்படின்னா.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். குழந்தை வளர்ப்புக்கான வழிகாட்டுதல் கொடுப்பதற்காக parenting எக்ஸ்பர்ட் திருமதி asha bhagyaraj நம்ம கூட இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க. அவங்கள நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு காலத்துல குற்றாலீஸ்வரன் வந்து நீச்சல் அடிச்சாரு அப்படிங்கிறது நம்ம பேப்பர்ல எல்லாம் படிச்சிருப்போம். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா குறைவா இருந்தது இப்ப கம்பேர் பண்ணும்போது. குகேஷ்க்கு வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கணும். ஏன்னா அவர் சொன்ன மாதிரியே சொல்லி அடிச்சாங்க இல்லைன்ற மாதிரி அவர் வந்து அச்சீவ் பண்ணாரு. ஆனா எல்லாருமே வந்து குகேஷ் மாதிரி இருக்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஸோ இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்றது?
நம்ம வந்து ஃபர்ஸ்டே ஒரு லைவ் சினாரியோட நம்ம போயிடலாம். ஓகே, அவங்க குகேஷ் வின் பண்ணதுக்கு நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு ஒரு கவுன்சிலிங்.
ம்.
அவங்க விளையாடி முடிச்சதுக்கு அப்புறம் இல்லை, அந்த ஒரு எமோஷன்ஸ் அழுகியோட சேர்ந்து அவங்க ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அழகாக வந்து அந்த செஸ் காயின்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு சேர் எல்லாத்தையும் ப்ராப்பராக
கண்டிப்பா.
ஆமா, ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு யாருக்கோ ஒரு டோர் கூட திறந்து ஹோல்ட் பண்ணிருப்பாரு.
இதெல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டு அது ஒரு ஒரு போவாங்க. எஸ், பண்ணிட்டு அவங்க போறாங்கல்ல.
ம், ம்.
அண்ட் அவர் வந்து 18 இயர்ஸ் சரிங்களா?
யா.
அவர் அதை பண்ணாரு. என் வீட்டில் என்னோட 10 வயசு பையன் இன்னும் அவனோட ஸ்கூல் பேக்கே எடுத்து ஒழுங்கா அடுக்க மாட்டேங்கிறான்.
ஓகே.
ஓகே, இதுக்கு எனக்கு கவுன்சிலிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. குகேஷ் 10 வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தான்னு இவங்க போய் பார்த்துருப்பாங்களா?
இல்ல.
ஓகே, social media ல வர ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஓகே, இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றதோ இல்லை எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றதோ parents கிட்டேருந்து நிறைய வருது because of peer pressure.
ம்.
நம்ம வந்து comparison பண்றது கிடையாது அப்படின்றது தான் நிறைய parents சொல்றாங்க. ஆனால் அங்கே நடக்கிறதே கிடையாது.
ஓகே. ம்.
நம்மள மீறி நம்ம கம்பேர் பண்றோம். நம்ம சில விஷயங்களை நம்ம காதால கேட்குறோம், சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அப்போ நம்மளுக்குன்னு ஒரு ஹாப்பினஸ் ப்ளஷர் வருதுல்ல, அந்த இடத்துல நம்மளோட குழந்தைய நம்ம அந்த இடத்துல வச்சு பார்க்குறோம் அங்கே.
ஓகே.
ஓகே, இப்போ வந்து குகேஷோட இடத்துல அவங்களோட பையனை வச்சு பார்த்ததுனால தானே இந்த கொஸ்டின் வருது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
Okay, maybe who knows, Gukesh அந்த 10 இயர்ஸ்ல அவரோட ஸ்கூல் பேக் அடுக்கினாரா இல்லையா, இல்லை என்ன பண்ணாருன்றதை அவங்க parents கிட்ட நம்ம பேசி பார்த்தா தான் தெரியும்.
தெரியாது.
அப்படியே இல்லை அவர் ப்ராப்பரா தான் இருந்தாரு அப்படின்னா அவங்க parenting பத்தி நம்ம பேசினோமே தவிர்த்து இங்க அந்த பேரண்ட்டை நான் கேட்ட ஒரே ஒரு கொஸ்டின் இதுதான்.
பேசணும். கண்டிப்பா. ம்.
ஓகே, நீங்க இது மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றீங்கல்ல, உங்க பையன் உங்ககிட்ட குகேஷ் மாதிரி என்னை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு உங்களை கேள்வி கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி
ம். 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 சூப்பர். ம்.
எந்த ஒரு பேரண்ட்ஸுமே அதை திங்க் பண்ணவே மாட்டாங்க.
கண்டிப்பா.
parents தான் வந்து குழந்தைங்களை இப்படி வச்சு பார்க்கணும் அப்படி வச்சு பார்க்கணும்னு நம்ம நினைக்கிறோமே.
ம். ம்.
எல்லா குழந்தைங்களுக்குமே அந்த comparison இருக்கும்ல, அவங்க அம்மா அப்படி இருக்கிறாங்க, அவங்க அப்பா அப்படி இருக்கிறாங்க அப்படின்றது.
கண்டிப்பா.
இந்த இடத்துல ஆக்சுவலா என்ன பண்ணிருக்கணும்னா, social media ல வந்த ஒரு விஷயம் தான்.
ம்.
12 இயர்ஸ்ல இருக்கும்போது Gukesh has gave some interview, நான் வந்து வேர்ல்டு யங்கஸ்ட் சாம்பியனா வரணும் அப்படின்றத அது அவர் செஞ்சிருக்காரு.
யா. சாம்பியன், செஸ் சாம்பியன். ம்.
அப்ப அந்த parents என்ன ஹெல்ப் பண்ணிருக்காங்கன்னா, ஸ்ட்ராங் விஷுவலைசேஷன் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஹார்ட் ஒர்க்கிங்கோடு சேர்ந்து நீ எப்படி பாசிட்டிவா திங்க் பண்ணணும், உன்னோட கனவை எப்படி வந்துட்டு அந்த 18 இயர்ஸ்ல வர வைக்கணும்ன்ற parents சப்போர்ட் பண்ணிருக்காங்கல்ல, அதை ஒரு ரோல் மாடலா எடுத்துட்டு உங்க குழந்தைக்கு இங்க என்ன நல்லா வருமோ அதை ஸ்ட்ராங் விஷுவலைசேஷன் பண்ணுங்க, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண விடுங்க, அந்த ஹார்ட் ஒர்க்கை என்கரேஜ் பண்ணுங்க.
கண்டிப்பா. ம். ம்.
அதை தான் இங்க செஞ்சிருக்கணுமே தவிர்த்து ஒரு 10 இயர்ஸ் சைல்டு கிட்ட வேற என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல.
ஓகே. கண்டிப்பா.
ஓகேங்களா? வந்து ஸ்கூல் பேக்கை ப்ராப்பராக அவங்க பண்ணலன்னா எஸ் அஃப்கோர்ஸ் அதுக்காக நான் வந்துட்டு அது ஒரு நல்ல விஷயம் நான் சொல்லலை.
ம். ஓகே.
அதில் parenting ல அந்த ஒரு பவுண்டரிஸை கொண்டு வாங்க. நீ தான் அடுக்கணும், நீ தான் செய்யணும்.
ம்.
ஓகே, நீ இது செய்யலை அப்படின்னா நீ என்ன நாளைக்கு ஸ்கூலில் போய் அந்த கான்சிக்வன்ஸ் ஃபேஸ் பண்ணுறியோ அதை போய் ஃபேஸ் பண்ண. இப்போ ஒரு புக்கை நம்ம மறந்து வச்சுட்டு போயிட்டோம், அங்கே டீச்சர்ஸ் வந்து திட்டுறாங்க அப்படின்னா நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், parents நம்ம குழந்தைங்க திட்டு வாங்கக்கூடாது, ஸ்கூலில் போயிட்டு எங்கேயும் அசிங்கப்படக்கூடாது, நம்ம அந்த பேக்ல வந்து புக்கை எடுத்து வச்சு நம்ம அனுப்புகிறோம்.
ஓகே. ம். ம். ம்.
அந்த ரொட்டீனை சொல்லிக் கொடுங்க ப்ராப்பராக.
ஓகே.
Not only குகேஷோட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி வர ஒரு விஷயம் இல்லை.
ஓகே.
இப்போ நிறையா டிவியில் வந்து ரியாலிட்டி ஷோஸ் நடக்குதா, அதில் நிறைய பேர் நல்லா பாடுறாங்க, நல்லா ஆடுறாங்க. அண்ட் சின்ன சின்ன இன்ஃப்ளூயன்சர் நம்ம இப்போ இன்ஸ்டாகிராம்லையும் அதெல்லாம் பார்க்குறோம்ல, நல்லா டான்ஸ் ஆடுறதோ இல்லை டயலாக் சொல்கிறதோ, இது எல்லாமே நம்மள மீறி நம்ம குழந்தைங்க கிட்ட நம்ம திணிக்கிறோம், எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
யா. ஆமா, ஆமா, ஆமா. திணிக்கிறோம்.
ஆனால் அந்த இடத்துல குழந்தைக்கு எது நல்லா வரும்ன்றத மிஸ் பண்ணிடுறாங்க parents.
கண்டிப்பா.
இன்னொரு ஒரு கவுன்சிலிங்கில் ஒரு 11th standard படிக்கிற பெண்ணா அவங்க வந்து வந்து உட்காரும் போதே அவ்வளோ அவ்வளோ டயர்டாக வந்து உட்காடுறாங்க.
ம்ஹ்ம். ஓகே.
ஓகேங்களா? பட் டைம் வந்து 9 o'clock.
ம்ஹ்ம்.
அவ்வளோ சி எஸ் 9 o'clock அந்த ஒரு ஸ்லீப்பினஸ் எல்லாமே இருக்கும். பட் அதை மீறி ஒரு அன்யூஷுவல் டயர்ட்னஸ் கேட்டால் காலையில் 4 மணிக்கு ஆரம்பிக்குது அவங்க ரொட்டீன்.
ம். ஓகே. ம்.
நைட்டு 2 மணிக்கு தான் தூங்க போகிறாங்க.
My God!
Okay, and she is preparing for NEET exam.
Oh! Okay.
அந்த ஒரு ப்ரெஷர் இருக்குது. அதை மீறி அவங்களுக்கு வந்துட்டு she is multi talented, swimming நல்லா வருது, ஸ்கேட்டிங் நல்லா வருதுன்றதுக்காக எல்லாத்துலேயும் அந்த குழந்தைய விட்டுருக்காங்க.
ம், ம், ம். ஓகே. ம். எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லயும் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க.
எல்லாத்துலேயும் விட்டுருக்காங்க.
ஓகே.
ஸோ அப்போ அந்த குழந்தை என்ன ஆகும் அந்த இடத்துல?
ம்.
கேக் கொடுக்குற மிஷின் மாதிரி தான் இருக்காங்க. அம்மா வந்து உட்கார சொன்னாங்க, நான் உட்காந்துருக்கேன். இந்த குழந்தை அப்படி தான் பேசுது. ஸோ உன்னோட இன்ட்ரெஸ்ட் என்ன அம்மா கிட்ட தான் கேட்கணும். அவங்களுக்கு ஆக்சுவலி அந்த இடத்துல நீட் படிக்கணுன்றது கூட இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஓகே, இப்போ ஐஐடி நீட் இது ரெண்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பீக்கில் போயிட்டுருக்கு.
ம்.
ரொம்ப ஈஸியாக வந்து எனக்கு தெரியல எங்கேருந்து parents எதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாங்க என்ன, இல்லை ஐஐடி நீட்டை தவிர்த்து வேறு படிப்பே இல்லையா நம்ம ஊர்லன்றதும் எனக்கு தெரியல.
ம்.
There are so many profession, right?
ம். யா.
அதில் மட்டும்தான் வந்துட்டு ஷோகேஸ் ஆக முடியுமா?
ம்.
யூடியூப் சேனல்ஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க குழந்தைய, ஃபைன், அதுக்கு வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்க, அது எல்லாமே இருக்குது. பட் அதோட பவுண்ட்ரிஸ் இருக்கணும்.
பிரஷர் பண்ணக்கூடாது. கரெக்ட்.
இப்போ வந்து ஆஸ் அ ஃபேமிலியாக வந்து நிறைய பேர் யூடியூப் சேனல் ரன் பண்ணுறாங்க.
ம், ம்.
அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, அவன் பாரு அதெல்லாம் பண்ணுறான்ல, நீ கொஞ்சம் ட்ரை பண்ண, உடனே அதை video ரெக்கார்ட் பண்ணி போட்டுற வேண்டியது.
ம். ம். புரியுது.
அப்போ அதில் பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் வந்தால் பரவாயில்ல, நெகட்டிவாக கமெண்ட்ஸ் வரும்போது நம்ம திருப்பி நம்ம குழந்தைங்கிட்ட போய் என்ன பண்ணுறோம், திருப்பி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், திருப்பி நம்ம ப்ரெஷர் பண்ணுறோம், அவங்களோட ஒரிஜினாலிட்டியை நம்ம மாற்றுறோம்.
கண்டிப்பா. மாத்துறோம். நெறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸும் அவங்களுக்கு வரும். இல்லையா?
எஸ்,
இப்போ வந்து இந்த comparison அப்படிங்கிறது நம்ம குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே இருக்கும். அந்த பக்கத்து வீட்டு பையன் அவ்வளோ மார்க் வாங்குனான், அவன் பாரு இவ்வளோ மார்க் வாங்குனான்ற comparison ஸ்டார்ட் பண்ணி இப்போ social media வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கு. இந்த ஜென்டில் parenting ல கொஞ்சம் ரொம்ப ஃப்ரீடமாவும் இருக்கிறாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் parenting ல இந்த மாதிரி comparison உம் இருக்கு. இது வந்து ஒரு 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 சின்ன நூல் அளவு தானே. இது எப்படி வந்து பேலன்ஸ் பண்றது?
சி ஜென்டில் parenting ஓட டெஃபினேஷனே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஓகே, என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஜென்டில் parenting ல கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துடணும்.
ம்.
ஓகே, நம்ம எதுவுமே அவங்கள சொல்லக்கூடாது. பட் அதே இதெல்லாம் எப்போனா அந்த ஒரு 9 வயசு வர வரைக்கும்னு வச்சுப்போமே, 9 வயசுக்கு மேலே ஸ்டடீஸ்க்கானதாக செகண்டரி போகும்போது, 6th standard போகும்போது 10 இயர்ஸ் அந்த ஸ்டடீஸோட ப்ரெஷர் வரும்போது, இவ்வளோ நாள் நம்மளுக்கு வந்து கெட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம், நீ எப்போ வேணாலும் படி, நீ எப்போ வேணாலும் எழுது, that is not mandatory, இதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம்.
ஓகே. ம். ம்.
நம்ம ஒரே பொருளை 100 வாட்டி நம்ம வாங்கி கொடுத்துருப்போம்.
ஓகே. ம்.
பட் அந்த 6th ஸ்டாண்டர்ட்னு வந்தோடனே அது எல்லாம் மாற்றணுன்றதை கொண்டு போகிறாங்க. அப்படிதான் நடக்குது இப்போ.
ஓகே.
அப்போ அந்த குழந்தையால எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? பை பர்த் வந்து என்னோட parents இப்படி இருந்தாங்க, பட் இந்த இடத்துல வந்து இப்படி மாறுது.
ம்.
ஏன்னா எல்லாருமே இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா கிட்ஸுமே நல்லா படிக்கிறாங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் நல்லா பண்ணுறாங்க.
யா.
But it varies. இப்போ நம்ம ஒரு குழந்தை வந்து ஃபுட்பால் நல்லா பண்றாங்கன்னா, ஒரு குழந்தை கிரிக்கெட் நல்லா பண்றாங்க. பட் எல்லாருமே எல்லாத்துலயுமே சூப்பரா தான் இருக்காங்க.
இருக்காங்க.
இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ் ஆகுது, ஆப்போசிட்ல அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எங்கேயாவது வந்து ஷைன் ஆயிட்டாங்க அப்படின்னா உடனே வந்து இந்த இடத்துல நம்மளோட குழந்தைய வந்துட்டு ஒரு comparison பண்ணணும்.
ம். ம். ஒரு comparison.
ஈவன் நானுமே ஒரு மீமி பார்த்தேன். இது மாதிரி வந்து I don't know like நான் யாரோட சாம்பியன்ஷிப்பை பார்த்துன்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
ம். ஓகே.
அந்த வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பையன் செத்தாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்.
ஓகே.
ஏன்னா இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிற பையன் வந்துட்டு அவங்களோட parents இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டு நான் வந்து இவங்களை இது மாதிரி வளர்க்கணுன்ற அந்த ஒரு கம்பேரிசனுக்கு கொண்டு வந்துடுறாங்க.
ம். ம்.
சி, comparison தான் இருக்கிறதுலே வந்துட்டு ஃபர்ஸ்ட் எனிமி parenting.
ம்.
எப்போ வந்து நம்ம comparison பண்ணுறோமோ அந்த இடத்துல நம்ம குழந்தைங்கள நம்மளை விட்டு விலகி போகிறாங்க. அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கம்மியாகுது, அவங்களோட ஒரிஜினாலிட்டி மாறுது.
ம்ஹ்ஹ்ம்.
நமக்கு என்ன நல்லா வரும், இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ஆர்ட் நல்லா வரும் அப்படின்றது இது மாதிரி comparison பண்ணிட்டு நம்ம வந்தோம் அப்படின்னா அந்த ஆர்ட் நல்லா வர விஷயத்தையே அந்த குழந்தை மறந்துடுவாங்க.
ஓகே. இப்போ வந்து இந்த சாம்பியன்ஷிப் பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து என் குழந்தை இந்த மாதிரி வரணும் அப்படின்னு ஆசைப்படுறது இயல்பு தான். அப்போ என்னோட குழந்தை வந்து நல்ல பெரிய ஒரு எக்ஸ்பர்ட்டா வரணும், ஒரு சாம்பியனா வரணும்னா இவங்க அந்த குழந்தைக்கு எப்படி சொல்லி அதை புரிய வைக்கலாம்?
எல்லாருமே சாம்பியன் ஆக முடியாது. அதை முதல்ல நம்ம இப்போ எனக்கு டான்ஸ் நல்லா வரும் அப்படின்றதுக்காக நான் டான்ஸ்ல சாம்பியன் ஆகணுன்றதை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
பட் அந்த சின்ன சின்ன விக்ட்ரிஸ் நம்ம குழந்தைங்களுக்கு காமிப்போமே, ஒரு சின்னதாக ஒரு காம்படிஷன்ல அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க, அதுக்கு ட்ரை பண்றாங்க, அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றாங்கன்னா அப்ரிஷியேட் it.
ம்.
எல்லாரும் சாம்பியனா ஆகணும் அப்படின்ற ஒரு வார்த்தையே நம்ம குழந்தைங்க கிட்ட வரவே கூடாது.
ம்.
ஓகே, இப்போ ஸ்கூல்ல நடக்குதா, ஹெல்ப் தெம் டு ப்ராக்டிஸ். அதுல என்ன அவங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும் அதை வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே, அவங்க அதுல விக்ட்ரி பாக்குறாங்களா, அந்த சக்சஸை வந்து கொண்டாடுங்க.
ம்.
ஃபெயிலியர் பாக்குறாங்களா, அதை தட்ஸ் ஓகேன்னு சொல்லாதீங்க. இப்போ நம்ம என்ன தெரியுமா parents இன்னொன்று பண்றாங்க, ஃபெயிலியரை பார்த்தா that's okay that's okay நம்ம சொல்றோம்ல, அப்போ என்ன ஆகுது, அந்த தட்ஸ் ஓகேன்ற வார்த்தையை அந்த குழந்தையால அக்செப்ட் பண்ணிக்க முடியும்.
ம்.
எப்போ நம்மளுக்கு ஃபெயிலியர் வருது, நம்ம தவறு செஞ்சதுனால தானே அந்த ஃபெயிலியர் வருது.
கண்டிப்பா.
அப்போ அந்த குழந்தைகிட்ட நம்ம என்ன சொல்லணும்னா, நீ என்ன தவறு செஞ்ச அப்படின்றது learn from your mistake, next time நம்ம அதை திருத்திக்கலாம்.
ம். கண்டிப்பா.
I am there to support you. நீ வந்து ஃபெயிலியர் ஆனதுனால நீ வந்து அழுக வரும் உனக்கு, நீ சேடா இருப்ப, இது எல்லாமே நடக்கும், இதெல்லாம் நார்மலா நடக்கிற ஒரு விஷயம்.
ம். ம்.
I can accept it, I can feel it, I am there with you.
okay.
இதுதான் ஒரு குழந்தை எக்ஸ்பெக்ட் பண்றதே தவிர்த்து பரவாயில்ல this is not your day, அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி நம்ம லக்கை ப்ளேம் பண்றதோ, ஆப்போசிட்ல இருக்கிற பர்சன் வந்துட்டு அவங்கள என்ன பண்றோம்னா, நம்மளுக்குள்ள ஒரு நார்மலா ஒரு ஹியூமன் பீயிங்க்கு இருக்கிற நேச்சர் என்ன அப்படின்னா, ஒரு தவறு நடந்துருச்சுன்னா நம்ம கிட்ட தவறு நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டோம்.
கண்டிப்பா. ம். ம். அப்படின்னு சொல்லணும். ஓகே. ம்.
சுத்தி என்னெல்லாம் ரீசன்ஸ் இருக்குன்னு நம்ம ப்ளேம் பண்ணுவோமா, அதே தான் நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரோம்.
கண்டிப்பா. அந்த ஃபெயிலியரும் வந்து நார்மலைஸ் பண்றதுக்கு நம்மளே ஒரு வழியா இருக்கும்.
எஸ், நார்மலைஸ் பண்ணணும். அப்படி ஃபெயிலியர் ஆயிட்டு அழுக தானே செய்வாங்க, கோவம் வரதானே செய்யும்.
கண்டிப்பா.
நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கோம், அதை ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க? அதை தட்ஸ் ஓகேன்னு சொல்லும் போது அவனோட எமோஷன்ஸை வந்து நம்ம சப்ரஸ் பண்றோமா அந்த இடத்துல?
ம். கண்டிப்பா.
அப்ப நெக்ஸ்ட் டைம் அவன் அதுக்கு ட்ரையே பண்ண மாட்டான்.
ஸோ இவ்வளோ நேரம் பேசினதுல இந்த சின்ன சின்ன விக்டரிஸ் வந்து கொண்டாடணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. ஸோ எல்லாருமே வந்து சாம்பியன் ஆக முடியாது அப்படிங்கிறது. ஆனா champion in some way.
Yes,
அது ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு வெளியில தெரியாம கூட இருக்கலாம், உள்ளுக்குள்ளே இருக்கலாம். இந்த நிகழ்ச்சியிலையும் உங்களுடைய கருத்துக்களை எங்க கூட பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
thank you.